Welcome to Ramani's Kitchen. இன்றைக்கி ரமணிஸ் கிச்சனில் கொஞ்சம் கூட ஆயிலே சேர்க்காத kara kadalai எப்படி செய்வது என பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ நிலக்கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். காஷ்மீர் சில்லி பவுடர் சிறிதளவு, வரமிளகாய்த்தூள் சிறிதளவு, மஞ்சத்தூள் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு.
இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனலில் வரும் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி தூள் ரெண்டையும் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிடலாம். உப்பையும் ஆட் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். இது ஒரு பேஸ்ட் மாரி திக்காக இருக்கணும். இந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க. இப்போ ஒரு நான்ஸ்டிக் தவாவில் நிலக்கடலையை போட்டு வறுத்துக்கலாங்க. கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகிட்டே வருதுங்க. நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும். கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சவக்கிற அளவு வறுத்துருங்க. சூட்டோடையே எடுத்து நம்ம கலந்து வச்சு அந்த மசாலா கலவையில் போட்டுடணும். இப்போ வந்து ஒரு கரண்டியெல்லாம் நல்லா கிளறி விடலாங்க. மசாலா வந்து எல்லா பக்கமும் படுற அளவு நல்லா கிளறி விட்டுக்கணும். சூடாக இருக்கும்போதே நீங்கள் போடணுங்க. ஆறுன பிறகு போட்டிங்கன்னா மசாலா வந்து அதில் பிடிக்காது. அதனால் நல்லா சூடாக இருக்கும்போதே போட்டு நல்லா கிளறுங்க. நான் இப்போ வந்து காரம் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு அதிக காரம் வேணால் நீங்கள் நிறையா ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் சூடாக இருக்கும்போது தான் இந்த கலவையை கலக்க முடியும். ஆறுன பிறகு போட்டிங்கன்னா உங்களுக்கு மசாலா வந்து கடலை பருப்பு இழுக்காது. அதனால் சூடாக இருக்கும்போதே போட்டுடுங்க. இப்போ நல்லா கிளறி விடுங்க. இப்போ சூடாக இருக்கும்போது சாப்பிட்டிங்கன்னா நமுத்து போன மாரி இருக்குங்க. கொஞ்சம் நல்லா ஆறணும். ஆறுன பிறகு சாப்பிட்டா நல்லா மொறுமொறுப்பு நல்லாயிருக்கும். இப்போ சுவையான kara kadalai ரெடி ஆகிடுச்சிங்க. ஆயிலே கொஞ்சம் கூட நான் சேர்த்துலைங்க. இந்த டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.